கூடவே இரண்டு ஆரத்தையும் கூட்டினால் அரைவட்டத்தின் சுற்றளவு கிடைக்கும். அப்பொழுது அரைவட்டத்தின் நீளம் என்பது L equal to pi r அலகுகள். இரண்டு ஆரங்களின் கூடுதல் R கூட்டல் R அலகுகள். அப்பொழுது அரைவட்டத்தின் சுற்றளவு எவ்வளவு வரும்? L equal to pi r plus இரண்டு R அல்லது L equal to pi plus இரண்டு பெருக்கல் R என்று எழுதுவோம். அடுத்ததாக கால்வட்டத்தின் சுற்றளவு பத்தி நாம் பார்க்க இருக்கிறோம். முழு வட்டத்தின் வில்லின் நீளம் இரண்டு பை ஆர், அரைவட்டத்தின் வில்லின் நீளம் பை ஆர். அப்பொழுது கால்வட்ட வில்லின் நீளம் பை ஆர் பை இரண்டு. அந்த பை ஆர் பை இரண்டு கூட இரண்டு ஆரங்களையும் கூட்டினால் கால்வட்டத்தின் சுற்றளவு கிடைக்கும். அதுதான் பை ஆர் பை இரண்டு கூட்டல் இரண்டு ஆர் கிடைக்கும். ஒருவேளை கோணமே கொடுக்கப்படல, அந்த கொடுக்காத ஒரு கோணத்துக்கு அந்த வில்லின் நீளத்தை கேட்டால் நாம் எப்படி எழுதுவோம் என்று பார்க்க போறோம். ஒரு வட்டம், வட்டத்தின் மேல் ஓ என்ற ஒரு மையப்புள்ளி, ஓஏ என்ற ஒரு ஆரம், அதை நாம் ஆர் என்று குறிச்சிடலாம். முன்னூத்தி அறுபது டிகிரி முழு கோணத்தை நாம் முன்னூத்தி ஐந்து டிகிரின்னு சொல்லுவோம். பி என்ற ஒரு ஒரு வட்டத்தின் வில்லின் நீளம் இரண்டு பை ஆர். அடுத்ததாக பி என்ற இன்னொரு புள்ளி, அந்த புள்ளிக்கிடையே ஓபி என்ற ஒரு ஆரத்தை வரைந்து விட்டோம். இப்பொழுது அங்கு இரண்டு ஆரம் இருக்கிறது. ஓஏ என்ற முதல் ஆரமும் ஓபி என்ற இரண்டாவது ஆரமும் இருக்கிறது. அந்த இரண்டு ஆரத்தால் அரைவட்டம் கிடக்கும் ஒரு இடத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? வட்ட பகுதின்னு சொல்லுவோம், வட்டக்கோண பகுதின்னு சொல்லுவோம். இப்ப அந்த வட்டக்கோண பகுதியை தீட்டா டிகிரின்னு நம்ம கோணத்தை குறிச்சிட்டு அந்த பகுதியை மட்டும் வெட்டி வெளியே வெட்டி எடுக்கிறோம். வெளியெடுத்தால் இது வட்டக்கோண பகுதி ஆகும். வட்டக்கோண பகுதியில வில் எது? ஏபி என்ற வில் இருக்கு. அந்த வில் நம்ம எப்படி குறிப்போம்? எல் என்ற ஆங்கில எழுத்தால் நாம குறிப்போம். இப்பொழுது தீட்டா என்ற கோணத்தால் வெட்டப்பட்ட வட்டக்கோண பகுதி அதன் வில்லின் நீளத்தை எல் என்று குறிப்பிடுவோம். இப்ப சொன்ன மாதிரிதான் எல் என்ற வார்த்தையை வச்சு நம்ம குறிப்பிடுவோம். வில்லின் நீளம், அந்த தெரியாத ஒரு கோணம் தீட்டா எடுத்துக்கோ இல்லையா, அந்த கோணம் தொகுதியிலையும் முழு கோணம் முன்னூத்தி அறுபது என்பது பகுதியிலையும் பெருக்கல் முழு வட்டத்தின் நீளம் எவ்வளோ? இரண்டு பை ஆர். சோ என்ன ஃபார்முலா கிடைச்சிருக்கு? தீட்டா டிகிரி பை முன்னூத்தி அறுபது டிகிரி பெருக்கல் இரண்டு பை ஆர் அப்படின்ற ஒரு வில்லின் நீளத்தை கண்டுபிடிக்கிற ஒரு ஃபார்முலா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதுல தீட்டா டிகிரின்றது என்ன? வட்டக்கோண பகுதியின் மைய கோணம். முன்னூத்தி அறுபது டிகிரி என்பது வட்டத்தின் மைய கோணம். இதில் ஆர் என்பது ஆரத்தை குறிக்கும். இந்த பையின் மதிப்பானது மூணு புள்ளி ஒன்னு நாலு அல்லது இருபத்தி இரண்டு பை ஏழு. இந்த மதிப்பானது தோராயமான மதிப்பு, நாம் ஏற்கனவே அறிந்ததே. அடுத்ததாக வட்டத்தின் பரப்பளவை காணவிருக்கிறோம். ஏன்னா சுற்றளவு விஷயத்தை பத்தி நாம் பார்த்துட்டோம், பரப்பளவு பார்க்க இருக்கிறோம். ஒரு முழு வட்டத்தின் பரப்பு என்ன? ஆம், பை ஆர் ஸ்கொயர். முழு வட்டத்தின் பரப்பளவு ஏ என்பது பரப்பளவு A equal to pi r square சதுர அலகுகள் என்று சொல்வோம். அடுத்ததாக அரைவட்டத்தின் பரப்பளவு இருக்கும். பை ஆர் ஸ்கொயர் என்பது முழு வட்டத்தின் பரப்பு. அப்பொழுது பை ஆர் ஸ்கொயரை இரண்டால் வகுத்தால் கிடைப்பது அரைவட்டத்தின் பரப்பளவு. அரைவட்டத்தின் பரப்பளவு A equal to pi r square by இரண்டு சதுர அலகுகள். இறுதியாக கால்வட்டத்தின் பரப்பை நாம் பார்க்கவிருக்கிறோம். கால்வட்டத்தின் பரப்பானது அரைவட்டத்தின் பரப்பை மீண்டும் இரண்டால் வகுத்தால் கிடைப்பது கால்வட்டத்தின் பரப்பாகும். அப்பொழுது பை ஆர் ஸ்கொயர் பை இரண்டிற்கு பதிலாக இரண்டால் மீண்டும் வகுத்தால் நான்காகும். பை ஆர் ஸ்கொயர் பை நாலு. இதுதான் கால்வட்டத்தின் பரப்பளவு. பை ஆர் ஸ்கொயர் பை நான்கு சதுர அலகுகள். இதில் ஆர் என்பது ஆரத்தை குறிக்கின்றது, பை என்பது மூன்று புள்ளி ஒன்று நான்கு அல்லது இருபத்தி இரண்டு பை ஏழு என்ற மதிப்பை தோராயமாக குறிக்கிறது. இப்பொழுது முழுவட்டத்தின் பரப்பை பார்த்தோம், அரைவட்டத்தின் பரப்பை பார்த்தோம், கால்வட்டத்தின் பரப்பை பார்த்தோம். முழுவட்டம் என்றால் முன்னூத்தி அறுபது டிகிரி, அரைவட்டம் என்றால் நூத்தி எண்பது டிகிரி, கால்வட்டம் என்றால் தொண்ணூறு டிகிரி. இதில் மூன்றிலையுமே கோணத்தின் மதிப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு ஒரு வட்டத்தின் கோணத்தை கொடுக்காமல் அந்த கோண பகுதியின் பரப்பளவை காணும் முறை என்ன, அதை நாம் இப்பொழுது காணவிருக்கிறோம். இதில் தீட்டா டிகிரி என்பது நமக்கு தெரியாத ஒரு கோணம், அதன் பரப்பளவை நாம் காணவிருக்கிறோம். இப்பொழுது தீட்டா டிகிரி என்ற கோணத்தால் வெட்டப்பட்ட வட்டக்கோண பகுதி இது. என்ன பகுதி? ஓ ஏ பி என்ற பகுதி. அதில் வட்டக்கோண பகுதியின் பரப்பளவானது A equal to theta degree by முன்னூத்தி அறுபது டிகிரி பெருக்கல் பை ஆர் ஸ்கொயர் ஆகும். இதில் தீட்டா டிகிரி என்பது வட்டக்கோண பகுதியின் மைய கோணமாகும். முன்னூத்தி அறுபது டிகிரி என்பது வட்டத்தின் மைய கோணமாகும். இதில் ஆர் என்பது ஆரம்.
முன்னூத்தி அறுபது degree into pi r square ஆகும். இதில் பையின் மதிப்பு மீண்டும் நூத்தி எண்பது பை முன்னூத்தி அறுபது வகுத்தால் ஒன்னு பை இரண்டு பை ஆர் ஸ்கொயர். அடுத்ததாக நாம் இருநூத்தி எழுபது டிகிரி கோணத்திற்காக அந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம், இல்லாத இருக்கலாம். கண்டிப்பாக இந்த கருத்துக்கள் ஏதோ ஒரு மாணவனுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. வணக்கம், நன்றி.